Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோல்டு பேங்கிள்ஸ் வந்து நம்ம எப்படி எல்லாம் வந்து சேவ் பண்ணி வாங்கலாம் அப்படின்றத ஷேர் பண்ண போறேன். அடுத்த வருஷம் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் எங்க இருக்கும் அப்படின்னா கோல்டு பேங்கிள்ஸுக்கு தான். நெக்ஸ்ட் நியூ இயர்க்கு அப்புறம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போற சேவிங்ஸ்ல பார்த்தீங்கன்னா கோல்டு பேங்கிள்ஸாக தான் இருக்கும். ஏன்னா என்கிட்டயும் நிறைய தங்க வளைகள் வளையல்கள் இல்லை. நானும் வந்து சேவ் பண்ணணும்னு நினைக்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேங்கிள்ஸ் சேவ் பண்ணணும் அப்படின்றது என்னோட ஆசை. அதுக்காக கோல்டு சேவிங்ஸாக நான் கோல்டு பேங்கிள்ஸாக பண்ணலாம் நெக்ஸ்ட் இயர்ல அப்படின்றத பிளானாக வச்சிருக்கேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேவிங்ஸ் வந்து கோல்டு பேங்கிள்ஸாக இருக்கும் கண்டிப்பாக நம்புறேன். மிடில் கிளாஸ் மக்கள் எப்பவுமே ஒரு பல்கான அமௌண்ட் வந்து வச்சிருக்க மாட்டோம். அந்த அமௌண்ட் நம்ம கிட்ட இருந்தா நம்ம வேண்டியதெல்லாம் நம்ம சாதிக்கணும்னு நினைப்போம், நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு விரும்புவோம். அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு ஒரு பல்கான அமௌண்ட் கிடைக்காது. நமக்கு இருக்கிற பணத்துல நம்ம எப்படியெல்லாம் சேமிச்சு மிச்சப்படுத்தி வாங்குறது அப்படின்னு தான் நம்ம மோஸ்டா வந்து யோசிப்போம். ஸோ இப்போ நம்ம மிடில் கிளாஸ் மக்கள் எப்படி நம்ம தங்கம் வளையல்கள் வாங்குறது அப்படின்றது உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். ஒரு கோல்டு சேவிங் டிப்ஸாக கண்டிப்பாக இருக்கும். இந்த நாலு டிப்ஸுமே நம்ம எந்த ஒரு வேஸ்டேஜும் இல்லாமல் தங்க வளையல்கள் எடுக்கிற மாதிரி பேஸ் பண்ணி நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். இந்த நாலுத்துலையுமே நம்ம நோ வேஸ்டேஜ் இல்லாமல் தங்க வளையல்கள் வாங்குற மாதிரி சொல்றேன். கோல்டு பேங்கிள்ஸை பொறுத்தவரையும் டெய்லி வியர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக ஹெவி வெயிட்டு ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும், ஹெவி லுக்காகவும் கிடைக்கணும். அப்படி இருக்கும்போது நமக்கு டெய்லி வியர் பண்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து வீட்லயே இருக்கும்போது தங்க வளையல்கள் போட மாட்டோம். மோஸ்ட்டாக வெளியே ஃபங்க்ஷன்ஸ் போகும் போகும்போது மட்டுமே நம்ம தங்க வளையல்கள் யூஸ் பண்ற ஆளுங்க நிறைய பேர் இருப்போம். அதனால நான் ஃபங்க்ஷன் வியர் மாதிரி லைட் வெயிட் ஹெவி லுக்ல கிடைக்கிற மாதிரி நான் இன்னைக்கு பிளான் பண்ணியிருக்கேன். கிராம் பார்த்தீங்கன்னா டெய்லி வியர் யூஸ் பண்ற மாதிரி கிடையாது, கம்மி விலையில இருக்கும். டெய்லி வியர் போடும்போது கம்மி விலையில வாங்க முடியாது. நம்ம ஸ்ட்ராங்கா வெயிட் ஹெவியா ஒரு அஞ்சு ஆறு சவரன்ல இருக்கிற மாதிரி இருந்தா மட்டுமே டெய்லி வியருக்கு ரெண்டு பேங்கிள்னாலே அஞ்சு சவரத்துல இருந்தாதான் ஸ்ட்ராங்கா இருக்கும், நமக்கு ரொம்ப நாள் உழைக்கும். இதுவே ஃபங்க்ஷன் வியர் அப்படின்னா லைட் வெயிட்ல சூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எப்பயாச்சும் ஒரு நாள் போட போறோம் அப்படின்றதால கவலை இல்லை. ஒரு பேங்கிள் பாத்தீங்கன்னா பத்து கிராம், இன்னொரு பேங்கிள் பாத்தீங்கன்னா இன்னொரு பத்து கிராம் அப்படின்னா ரெண்டு பேங்கிள் சேர்த்து இருபது கிராம். மூணாவது பேங்கிள் பாத்தீங்கன்னா முப்பது கிராம்ல போட்டிருக்கேன். நாலாவது பேங்கிள் நாற்பது கிராம்ல போட்டிருக்கேன். வளையல்கள் மட்டும்தான் போட்டிருக்கேன், நாலுமே நாற்பது கிராமுக்கு போட்டிருக்கேன். ஒவ்வொரு பேங்கிளும் பாத்தீங்கன்னா பத்து கிராம் அளவுல நான் எடுத்திருக்கேன். அதுவே நமக்கு ஃபங்க்ஷன் வியருக்கு கரெக்டா இருக்கும். ஏன்னா ஒரு பேங்கிள் பத்து கிராம்ல இருந்தா நாலு பேங்கிள் நாற்பது கிராம், நம்ம நாலு பேங்கிள் ஏத்த மாதிரி வாங்கிக்கலாம். ஃபங்க்ஷன் போடுறதுக்கு தானே இது கரெக்டா இருக்கும் நமக்கு. பத்து கிராம் அப்படின்னா நம்ம வாங்க போறது பாத்தீங்கன்னா அஞ்சு சவரன் அப்படின்னா அஞ்சு சவரன் தங்க வளையல்களை நம்ம சூஸ் பண்ணிக்க போறோம். ஒரு கிராம் ரேட் பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பது ரூபாய். நம்ம ஒரு பேங்கிள் வாங்கணும் அப்படின்னா பத்து கிராம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பது ரூபாய் இன்ட்டு பத்து கிராம் போட்டோம் அப்படின்னா அறுபத்தி ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய் நமக்கு பத்து கிராம் ஒரு பேங்கிள் வாங்குறதுக்கு நமக்கு தங்க வளையல் வாங்க இவ்வளவு அமௌண்ட் தேவைப்படுது. நான் சொன்ன மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நெக்ஸ்ட் நியூ இயர்ல இருந்து இந்த பிளானிங் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணலாம் இருக்கேன். ஏன்னா பேங்கிள்ஸ் வாங்கலாம் அப்படின்றத அடுத்த வருஷம் பிளான்ல போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்ப நாலு பேங்கிள் வாங்கணும் அப்படின்னா நாற்பது கிராம் ஆகுது. ஃபங்க்ஷன் வியருக்காக அஞ்சு சவரன் நம்ம வாங்க வேண்டியதா வரும். இப்போ நானூத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பது ரூபாய் six thousand six hundred and thirty rupees ஒரு கிராம் அப்படின்னா ஃபார்ட்டி கிராம் சேர்ந்து ஒரு மாதிரி வாங்கணும் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரத்தி இரநூறுபா ஆகும். Two lakh sixty five thousand two hundred rupees ஆகும். வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எண்பது ரூபாய் ஆகும். Thirty nine thousand seven hundred and eighty rupees. G S T பார்த்தீங்கன்னா nine thousand hundred and fifty rupees, ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் ஆகுது. இப்போ அஞ்சு சவரன் தங்க வளையலுக்கு நமக்கு தேவைப்படுற அமௌண்ட் மட்டும் பாருங்க எவ்வளோ ஆகுது அப்படின்னா, நாற்பது கிராமுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய். வேஸ்டேஜ் பதினஞ்சு பர்சன்ட் போட்டாங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எண்பது ரூபாய். ஜிஎஸ்டி ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் ஆகுது. கிட்டத்தட்ட நமக்கு வந்துடுறது வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து மூணு லட்சத்தி பதினாலாயிரத்தி நூத்தி முப்பது ரூபாய் ஆகும். Three lakhs fourteen thousand hundred and thirty rupees நமக்கு கம்பல்சரி ஆகும். அப்போ வேஸ்டேஜ் இல்லாம நம்ம நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பா இந்த நாலு விதமான நான் சொல்ற மெத்தடை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா வேஸ்டேஜ் இல்லாம நம்ம தங்க நகைகளை வாங்கிக்கலாம். இதுவே நான் வந்து வளையல்கள் வச்சு சொல்றேன். நீங்க ஒரு அஞ்சு சவரம் ஆரம் அடுத்த வருஷம் பிளான் பண்ணிருக்கீங்கன்னா இந்த மாதிரியே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் கோல்டு சிட்டு போட போறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு சவரன் எடுக்கணும் அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரையும் நமக்கு தேவைப்படுது. அப்போ நாற்பது கிராம் தங்கம் ஈஸியா வாங்கிட முடியும். நாற்பது கிராம் தங்க வளையல என்னால அஞ்சு சவரனை வாங்கிட முடியும். நான் வே நோ வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கிறேன். த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி மட்டும். நம்ம இல்லத்தரசி சேமிப்பு பண்ணா கூட நம்மளோட த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி வச்சு பே பண்ணி எடுத்துடலாம் இந்த கோல்டு சிட்டு பே பண்றதா இருந்தா. இதுவே நம்ம அஞ்சு சவரன் நகை எடுக்கணும் அப்படின்னா முடியாது. எனக்கு வந்து ஒரு இந்த வருஷம் நான் ரெண்டு பேங்கிள் எடுத்துக்கிறேன், அடுத்த வருஷம் ஒரு ரெண்டு பேங்கிள் எடுத்துக்கிறேன் அப்படின்னும் போது நமக்கு ரொம்ப கரெக்டா இருக்கும். அதே டிசைன்ல கூட நம்ம செஞ்சு தர சொல்லலாம் அவங்கள. இந்த வருஷம் ஒரு பேங்கிள் பத்து கிராம் அப்படின்னா இன்னொரு பேங்கிள் இன்னொரு பத்து கிராம், மொத்தமா ரெண்டு பேங்கிள் இருபது கிராம் ஆகுது. இந்த இருபது கிராமுக்கு நம்ம எப்படி கோல்டு சிட்டு போடுறது? இருபது கிராம் தங்க வளையல் வாங்கணும் ரெண்டு பேங்கிள் அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் நம்ம மாசம் கட்ட வேண்டியதா வரும். இதை பத்தாயிரம் ரூபாய் நம்மளால கட்டுறது கஷ்டம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அஞ்சாயிரம் ரூபாய் ஒரு சிட்டு போட்டுக்கலாம். ஏன்னா ஒன்னாம் தேதியில இருந்து பத்தாம் தேதி நம்ம சம்பளம் வரும்போது இந்த அஞ்சாயிரம் ரூபாய் கட்டுறது நமக்கு பெரிய கஷ்டமா தெரியாது. அதுக்காக இந்த அஞ்சாயிரம் ரூபாய் ஃபர்ஸ்டே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய். இந்த மூவாயிரம் ரூபாய் அப்படின்னும் போது பதினொன்னாம் தேதியில இருந்து இருபதாம் தேதி அடுத்த பத்து நாளுக்குள்ள நம்மள எப்படியாச்சும் ஏதோ ஒரு ஒர்க் பண்றோம், இல்ல நமக்கு வந்து வர வேண்டிய அமௌண்ட்லாம் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு மூவாயிரம் ரூபாய் கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் இருபதாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதி இல்லத்தரசி சேமிப்பு பண்ணா கூட போதும், அதுல இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிட்டோம். இப்போ கரெக்டா பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் நம்ம கட்டியாச்சு. நமக்கு எவ்வளவு கிராம் சேர்ந்திருக்கோம்? பதினெட்டு கிராம் சேர்ந்திருக்கோம். பத்தாயிரம் ரூபாய் கட்டணும் அப்படின்னா இந்த பதினெட்டு கிராமுக்கு நம்ம இன்னும் ரெண்டு கிராம் கம்மியா இருக்கு. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? எக்ஸ்ட்ராவா இன்கம் ஏதாச்சும் சம்பாதிப்போம்ல, டியூஷன் எடுக்கிறது, ஆரி ஒர்க் போடுறது, இந்த மாதிரி கத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வீட்டுல இருந்தே செய்யலாம். ஒரு பிளவுஸுக்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய் வரையும் ஈஸியா வாங்கிடுறாங்க இப்பெல்லாம். நம்ம எல்லாம் அப்படிதான் வாங்கிட்டு இருக்கோம். அந்த வேலையும் கஷ்டம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம நார்மலாவே வீட்டுல இருந்து செய்யற வேலையில இதுவும் நமக்கு ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் தான். அப்ப இந்த ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்றது ஆரி ஒர்க்கோ ஏதோ எக்ஸ்ட்ராவா டைலரிங்கோ வேற ஏதாச்சும் வீட்டில் முறுக்கு செஞ்சு விற்கிறீங்களோ, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அதுலேருந்து வர இன்கம் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். கிட்டத்தட்ட நீங்கள் இருபது கிராம் அப்படின்றது ஈஸியாக சேர்த்துடலாம். அப்போ நீங்கள் நோ வேஸ்டேஜ் இல்லாமல் ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்ட் மட்டும் கட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். எவ் இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணுறது எதுக்காக அப்படின்னா, நமக்கு ஒரே வாட்டியாக பத்தாயிரம் ரூபாய் அப்படின்றது அமௌண்ட் கிடைக்காது. உங்கள் மாத சம்பளத்துலேருந்து அஞ்சாயிரம் ரூபாய் போட்டுடலாம். உங்களோட எக்ஸ்ட்ரா சேவிங்ஸ்ல இருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டுடலாம். உங்களோட எக்ஸ்ட்ரா சம்பளத்துல இருந்து எக்ஸ்ட்ராவா நீங்க ஏதோ ஏர்னிங் பண்றீங்க அப்படின்னா அதுல இருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டுடலாம். நம்ம வீட்டுல செலவுல போக மிச்ச அமௌண்ட்டை சேமிப்போம் இல்லையா, இல்லத்தரசி சேமிப்பு, அதுல இருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து மூவாயிரம் ரூபாய் எடுத்து வச்சோம்னா நம்ம மாசம் பத்தாயிரம் ரூபாய் கட்ட வேண்டிய இடத்துல கட்டி முடிச்சிருவோம். இந்த பத்தாயிரம் ரூபாய் தான் கட்டணும் அப்படின்றது கிடையாது. நீங்க இந்த வருஷம் ஒரு ஒரே ஒரு பேங்க்ல எடுக்கணும்னு ஆசைப்பட்டா கூட போதும், இல்லைங்க ஒரு சவரத்துல எடுக்கணும்னு ஆசைப்பட்டா கூட போதும். அதுக்கேத்த மாதிரி நம்ம அஞ்சாயிரம் ரூபாய் கட்டினா போதும், நமக்கு எட்டு கிராம் சேர்ந்துருக்கும். அப்போ நம்மளால ஈஸியா ஒரு சவரன் எடுத்துட முடியும். அந்த அஞ்சாயிரம் ரூபாய் கட்டுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கா, அந்த அஞ்சாயிரம் ரூபாவை பிரிச்சுக்கோங்க. உங்க ஹஸ்பண்ட் சேலரில இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் எடுங்க, உங்களோட இல்லத்தரசி சேமிப்புல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கோங்க, உங்களோட வருமானத்துல இருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பிரிச்சோம் அப்படின்னா நம்மளோட சேமிப்பும் ஈஸியா இருக்கும், நம்ம கட்ட வேண்டிய தொகையும் நமக்கு பெருசா தெரியாது. இந்த மாதிரி தான் நம்ம பிரிச்சு கோல்டு சிட்டை பிளான் பண்ணிக்கணும் கட்டுறதுக்கு. நம்ம ஈஸியா வந்து வேஸ்டேஜ் இல்லாம த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி பே பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம கோல்டு சீட்டை பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்துதான் நம்ம தங்கம் வச்சு தங்கம் வாங்குறதை பத்தி பார்க்கலாம். ஏழு சவரன் உங்ககிட்ட தங்கம் இருக்குங்க. நான் வந்து இந்த வருஷம் அஞ்சு சவரன் தங்கம் எடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னும் போது நீங்க பேங்க்ல போயிட்டு அடகு வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு சவரத்துக்கான பணம் கொடுப்பாங்க. ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம்ல போயிட்டு இந்த அஞ்சு சவரன் பணத்துக்கான கட்டிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ கிராம்ஸ் ஆட் ஆயிருக்குமோ நாற்பது கிராம்னு ஆட் பண்ணி வச்சிருவாங்க. லெவன் மந்த்ஸ் கழிச்சு நீங்க நோ வேஸ்டேஜ் இல்லாம த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி மட்டுமே பே பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மெத்தடும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும், நீங்க வந்து அஞ்சு சவரன் நகை எடுத்துட்டீங்க இந்த வருஷம். ஆனா நீங்க வச்சிருக்க பேங்க்ல வச்சிருக்க ஏழு சவரன் நகைக்கு மட்டுமே நீங்க அமௌண்ட் கட்டிட்டே வந்தீங்கன்னா ஈஸியா அந்த நகைக்கான அமௌண்ட்டையும் கட்டி அந்த நகையும் எடுத்துருவீங்க. அப்ப கிட்டத்தட்ட நீங்க வச்ச ஏழு சவரனும் நீங்க வாங்கின ஏ அஞ்சு சவரனும் நீங்க ஈஸியா சேமிச்சுட்டு இருப்பீங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு சவரன் நகை உங்களோட சேமிப்பா மாறிட்டு இருக்கும். கோல்டு சிட்டுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஏழு சவரன் நகை அடகு வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஏழு சவரன் நகைக்கும் அடமான அடமானத்துல இருக்கும்போது அதையும் அடமானத்துல இருந்து எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அஞ்சு சவரன் நகை எடுத்த சந்தோஷத்தை விட இதையும் மீட் எடுக்கணும் இல்லையா, அப்பதானே நமக்கு டபுள் சந்தோஷமா இருக்கும். அதனால இதையும் பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்க நோ வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கலாம். மூணாவதா gold coins மூலியமா எடுத்துக்கலாம். இப்போ நீங்க gold coins மூலியமா கூட எடுக்கலாம். இப்போ இந்த வருஷம் நீங்க பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க கோல்டு சிட்டு போடலாம் அப்படின்னா முன்னாடி வருஷமே நீங்க சேமிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த காயின்ஸ் வச்சு கூட எடுக்கலாம். நிறைய பேர் நினைக்கிறீங்க நான் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே கொடுத்து எடுத்திருக்கேனே, நான் வித்தால் நஷ்டம் தானே. கண்டிப்பா நஷ்டம் தான். ஆனா நீங்க ஒரு தங்கமா எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களோட பர்பஸ்க்காக யூஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது நீங்க மாத்திக்கிறது உங்க உங்களோட ஆசைக்காக பண்ணிக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட்டான்னு நினைச்சீங்கன்னா அந்த கோல்டு காயின்ஸை தொடாதீங்க. அப்படி இல்லை எனக்காக ஒரு நகை செஞ்சுக்கணும், ஒரு தாலி செயின் செஞ்சுக்கணும் அஞ்சு வருஷம் அஞ்சு சவரத்துல மூணு சவரத்துல அப்படின்னும் போது இது உங்களோட விருப்பம், இது உங்களோட லைஃப். நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக இதில் நீங்கள் செஞ்சுக்கலாம். கோல்டு சிட்டு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் போட்டு அப்போ பதினெட்டு கிராம் சேர்ந்துருச்சு. ரெண்டு கிராம் பேங்கிள் அப்படின்றது ஈஸியாக எடுக்க முடியும். கிட்ட நமக்கு எவ்வளோ பேலன்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது கிராமுக்கு நாலு பேங்கிள்னு சொல்லியிருக்கேன். அப்போ நாலு வளையல் வாங்கணும் அப்படின்னா நம்மளால பதினெட்டு கிராம் தான் வாங்க முடிஞ்சுது. சிட்டு போட்டு பத்தாயிரம் ரூபாய் சிட்டு போட்டு பேலன்ஸ் இருபத்தி ரெண்டு கிராமுக்கு நம்ம என்ன பண்ணலாம், கோல்டு காயின்ஸாக சேமிச்சோம் அப்படின்னா அந்த gold coins அந்த டைம்ல கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம ஈஸியாக வந்து கோல்டு வந்து எடுத்துடலாம். இது மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளாலையும் ஈஸியாக கோல்டை வந்து பர்ச்சேஸ் பண்ண மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த கோல்டு காயின்ஸை சேமிச்சிருக்கீங்க இல்லையா, இதுவும் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம்ல நிறைய இடத்துல வச்சிருக்காங்க. அந்த இடத்துல நீங்க போய் வச்சுட்டீங்க அப்படின்னா லெவன் மந்த்ஸ் கழிச்சு இந்த கோல்டு சிட்டை கட்டிட்டு பிளஸ் கோல்டு காயின்ஸும் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, ரெண்டும் ஒன்னா முடியிற மாதிரி பார்த்துக்கிட்டு நோ வேஸ்டேஜ் இல்லாம த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி நீங்க நகை எடுத்துக்கலாம். இப்படிதான் நம்ம வந்து கோல்டு காயின்ஸ்லயும் நோ வேஸ்டேஜ் இல்லாம எடுக்கிறோம், தங்கம் வச்சு தங்கம் வாங்குறதுலயும் நோ வேஸ்டேஜ் இல்லாம எடுக்க போறோம், கோல்டு சிட்டு மூலியமா நோ வேஸ்டேஜ் இல்லாம. இப்போ பழைய தங்கம் வச்சு பழைய தங்கம் வாங்குவோம் இல்லையா, புதிய தங்கம் வாங்குவோம் இல்லையா. இப்போ நம்ம எப்படி வந்து நோ வேஸ்டேஜ் இல்லாம எடுக்கிறது அப்படின்னா, ஒரு சிஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாங்க நான் ஒரு கமெண்ட்ல. அவங்க எப்பவுமே வந்து ஜுவல் ஒன் ஷாப்ல பாத்தீங்கன்னா பழைய அவங்க கிட்ட வந்து நார்மலா உடஞ்சு போன நகை, பழைய நகைகள் அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயிட்டு இருக்கும் இல்லையா, அந்த நகைகள் எல்லாமே ஜுவல் ஒன் ஷாப்ல போயிட்டு ஒரு லெவன் மந்த்ஸ் ஸ்கீம்ல டெபாசிட் பண்ணிட்டு அந்த லெவன் மந்த்ஸ் கழிச்சு அதுக்கு அந்த எவ்வளவு கிராமுக்கு வச்சிருக்காங்களோ, இப்ப நாற்பது கிராமுக்கு வச்சிருந்தா அந்த நாற்பது கிராமுக்கு ஏத்த மாதிரி புதிய தங்கம் வாங்கிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. வேஸ்டேஜ் இல்லாம வெறும் ஜிஎஸ்டி மட்டும் சேவ் பண்ணி இந்த மாதிரியும் நம்ம பிளான் பண்ணிக்கலாம். பழைய நகைகள் உங்ககிட்ட உடஞ்சு போயிருக்கு, என்னால யூஸ் பண்ணவே முடியல, ஆனா நான் ஏதோ ஒரு நகை எடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னும் போது நீங்க பழைய நகைகள் எல்லாமே சேமிச்சு அதை எடுத்துட்டு போயிட்டு நீங்க லெவன் மந்த்ஸ் ஸ்கீம்ல டெபாசிட் பண்ணிட்டு நோ வேஸ்டேஜ் இல்லாம ஒரு பதினோரு மாசம் கழிச்சு இந்த நகைகளை வாங்கிக்கலாம். இந்த மூ நாலுத்துலயும் வந்து நான் நோ வேஸ்டேஜ் இல்லாம சொல்லியிருக்கேன். வேஸ்டேஜே இல்லாம தங்க வளையல்கள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இல்ல தங்க நகைகள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த நாலு மெத்தடுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்னு கோல்டு சிட்டு மூலியமா நோ வேஸ்டேஜ் இல்லாம வாங்கிக்கலாம். தங்கம் வச்சு தங்கம் வாங்குறீங்க இல்லையா, அப்போ இதை ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா நோ வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கலாம். கோல்டு காயின்ஸையும் அப்படிதான் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ல டெபாசிட் பண்ணிட்டு நோ வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கலாம். அதே மாதிரி பழைய நகைகள் எல்லாமே வச்சிருக்கீங்க அப்படின்னா அதையும் ஒன் டைம் ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு நீங்க நோ வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கலாம். இதுவே நீங்க பணமா வச்சிருக்கீங்க அப்படின்னும் போது அந்த பணத்தையும் எடுத்துட்டு போயிட்டு ஒன் டைம் ஸ்கீம்ல டெபாசிட் பண்ணிட்டு லெவன் மந்த்ஸ் கழிச்சு நோ வேஸ்டேஜ் இல்லாம தங்க நகைகள் வாங்கிக்கலாம். இந்த மெத்தட் வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா வேஸ்டேஜ் இல்லாம நகை எடுக்கிறது வந்து இதுவும் ஒரு பெஸ்டான ஆப்ஷனா நமக்கு தெரியும். இது எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு கொடுத்த டிப்ஸ் தான். ஏன்னா பத்து சவரன் ஆரம் வச்சு வாங்கும்போது கூட ஒரு சப்ஸ்கிரைபர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட நகை பெரிய நகை ஒண்ணு எடுத்துட்டு போயிட்டு பேங்க்ல அடமானம் வச்சுட்டு தான் அவங்க பத்து பவுன் நகை எடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் நான் சொல்லியிருக்கேன். கோல்டு காயின்ஸும் இன்னொரு சப்ஸ்கிரைபர் அவங்க வந்து டெபாசிட் பண்ணிட்டு அவங்க நகை எடுத்த விஷயத்த சொல்லியிருந்தாங்க, அதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னொரு சப்ஸ்கிரைபர் ஜுவல் ஒன் ஷாப்ல வந்து எப்படி நகை வச்சு பழைய நகை வச்சு புது நகை வாங்கினாங்களோ அதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மளோட gold chip மூலியமா நம்ம ஸ்கீம் மூலியமா எப்படியெல்லாம் பெனிஃபிட் அடையலாம் அப்படின்றதையும் நான் சொல்லியிருக்கேன். இந்த மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம வேஸ்டேஜ் கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. நம்மையும் நகை எடுக்கிறது வந்து நமக்கு ஈஸியாக தெரியும், நமக்கு ரொம்ப கஷ்டமா தெரியாது. அதுக்கு வந்து நம்ம வருஷத்தோட முடிவுல பிளான் பண்ணாம ஆரம்பத்திலேயே பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம எடுக்கிறதுக்கு அந்த வருஷத்தோட ஆரம்பத்துல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். என்ன நகை அப்படின்றத நம்ம பிளான் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சேவிங்ஸும் பட்ஜெட்டும் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால நிறைய தங்கத்தை வாங்க முடியும், நம்மளாலையும் நிறைய சேவிங்ஸ் பண்ண முடியும். வேஸ்டேஜே இல்லாம தங்க நகைகள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பா இது எல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். தாராளமா இதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளாலையும் வேஸ்டேஜ் இல்லாம தங்க நகைகளை வாங்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.